வணக்கம் மக்களே, நீயும் பொம்மை நானும் பொம்மை இந்த ஒரு டாஸ்கோட முதல் கட்டமா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து முடிஞ்சிருக்கு. இந்த கட்டத்துல என்ன நடந்துச்சு, என்னென்ன சுவாரஸ்யமா இருந்துச்சு, அதே மாதிரி இந்த இந்த டாஸ்க்ல வின் பண்றவங்களுக்கு என்ன கொடுக்க போறாங்க அப்படிங்கிற பத்தி டீட்டெயிலா அந்த வீடியோல சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்கணும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள வீடியோக்கு ஒரு லைக் பண்ணீங்க, சரியா? சோ முதல்ல முதல் கட்டமா வந்து பாத்தீங்கன்னா அந்த கேம் வந்து காலையில ஸ்டார்ட் ஆகுது. பொம்மை டாஸ்க் வந்து முதல்ல ஸ்டார்ட் ஆகுது. இதுல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நேத்து நடந்த மாதிரி இல்ல, அதாவது முதல் நாள் நடந்த மாதிரியான ஒரு ரூல்ஸ் தான். மத்தபடி பெருசா ரூல்ஸ் வந்து பிக் பாஸ் வந்து அலௌன்ஸ் பண்ணல, சரிங்களா? இது இதை பண்ணும், வெளில பிடிக்கணும், உள்ள பிடிக்கணும் அப்படின்னா அலௌன்ஸ் பண்ணல. பட் ஆனா முதல் நாள் வச்ச மாதிரி இது ஒரு கான்செப்ட்ல இருந்துச்சு அப்படின்னா சத்யா பண்ணது ஃபவுல் தான். என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலா சொல்றேன். இந்த முதல் கட்டம் இந்த போட்டி வந்து முடியும் போது முதல் ரவுண்டுல நாலு பேர் கையில வந்து பாத்தீங்கன்னா பொம்மையை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க, உள்ள வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. யார் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரயான் வந்து பாத்தீங்கன்னா சாச்சனாவோட பொம்மையை கையில வச்சிருக்காரு. விஜய் விஷால் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினோட பொம்மையை கையில வச்சிருக்காரு. சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா விஷாலோட பொம்மையை வந்து கையில வச்சிருக்காங்க. சத்யா வந்து பாத்தீங்கன்னா அவரோட பொம்மையை அவர் கையில எடுத்து வச்சிருக்காப்ல. இன்னைக்கு வந்து கேம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிட்டுக்குள்ளதான், அந்த பிட்டை விட்டு வெளியில வந்து டச் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு. பட் அது இன்னைக்கு செல்லுமா செல்லாதாங்கிறது பிக் பாஸ் தான் சொல்லணும், நமக்கு தெரியல. ஏன்னா ரூல்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணல, சரியா? பட் கான்செப்ட் படி பார்த்தா இது முதல் நாள் முதல் நாள் நடந்த மாதிரி, அதாவது முந்தா நேரத்து நடந்த மாதிரி இருந்திருந்தா சத்யா பண்ண இது வந்து ஃபவுல் தான். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அங்கே இருந்து உள்ளுக்குள்ள வந்து அந்த இதை வந்து மாத்திக்கிட்டாங்க. அது வரைக்கும் ஓகே தான். பிட்டுக்குள்ள வந்துட்டு சத்யாவோட பொம்மையை வந்து சத்யா கையில இருக்கிற சத்யா பொம்மையை விஷால்கிட்ட கொடுத்துட்டு விஷால்கிட்ட இருந்த ஜாக்லின் பொம்மையை சத்யா வந்து எடுத்துக்கிட்டாப்ல. இது வந்து அந்த பிட்டுக்குள்ள நடந்த விஷயம், சரிங்களா? சோ அதனால இது ஃபவுலா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனாலதான் பிக் பாஸ்மே எதுவும் பெருசா வந்து கண்டுக்கல. பட் ஜாக்லின் வந்து இந்த இடத்துல வந்து இது ஒரு ஃபவுல் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ண ட்ரை பண்றாங்க. பட் நம்மளோட ஸ்டாண்ட் வந்து இது ஃபவுலா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, சரியா? ஏன்னா உள்ள வந்து தானே மாத்திக்கிட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஆனா அவரோட பொம்மையை அவரே எடுக்கலாமா அப்படிங்கிறது மட்டும் தான் ஒரு டவுட். அதை வந்து பிக் பாஸ் தான் சொல்லணும். சோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நாலு பேர் இருக்காங்க. அந்த நாலு பேர்ல இப்ப ஒருத்தர் மாத்திக்கிட்டாங்க இல்லையா? மாத்தின உடனே விஷால் என்ன பண்ணிட்டாப்ல, சத்யாவோட பொம்மையை கொண்டு உள்ள வச்சிட்டாரு, சரிங்களா? சத்யாவோட பொம்மையை உள்ள வச்சதுக்கு அப்புறம் சத்யா வந்து ஜாக்லின் பொம்மையை வச்சிருக்காங்க. சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா விஷாலோட பொம்மையை வச்சிருக்காங்க. சாச்சனாவோட பொம்மை ரயான்ட்ட இருக்கு. அப்ப ஜாக்லின் வந்து சொல்றாங்க, நீ அவ பொம்மையை உள்ள வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை போய் எப்படி வந்து மஞ்சரி வந்து இவங்கள்ட்ட ஒரு ஸ்மார்ட் மூவ் பண்ணாங்களோ, எனக்காக நீ உட்காந்துரு அப்படின்னு ஒரு ஸ்மார்ட் மூவ் பண்ணாங்க இல்லையா? ஆனந்தி ஒரு வேலையை பார்த்துட்டு போனாங்க இல்லையா? அந்த வேலையை வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா இவள்கிட்ட சாச்சனாட்ட வந்து பண்ணிட்டாங்க. எனக்காக நீ உட்காந்துரு பாத்துக்கலாம், நான் உன் பொம்மையை உள்ள வைக்க சொல்லிடுறேன், நீ அதை காப்பாத்துரு. இப்ப காப்பாத்தாம போனாலும் பிரச்சனை, வாக்கு கொடுத்துட்டு காப்பாத்தாம போனாலும் பிரச்சனை, அதை காப்பாத்தினாலும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கலாம். நைட்டு ஃபுல்லா உட்காருக்க மாதிரி ஆயிருங்கிற ஒரு பிரச்சனை, என்ன பண்றான்னு பாப்போம்னு ஜாக்லின் ஒரு பிளானை போட்டுட்டு ஸ்மார்ட் மூவா ஒண்ணு பண்ணி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனந்தியோட டீச்சிங்ல, சரியா? மண்டக்கல்வ நிகழ்ச்சினால இதை பண்ணி விட்டாங்க. சோ இப்ப ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க. இது சாச்சனா வந்து விஷாலோட பொம்மையை வச்சு நான் கொடுக்க மாட்டேன் உட்காந்துருக்காங்க. அந்த பக்கம் ஜாக்லினோட பொம்மையை வச்சுக்கிட்டு அவங்க வந்து உட்காந்துருக்காங்க, சரியா? சோ இப்ப என்ன நடக்குது, ஆஹ் சாச்சனா இவங்களும் போக மாட்டேன், இவங்க என்ன பிளான் பண்றாங்க ரெண்டு பேரும் அப்படின்னா, சத்யா வந்து அப்படியே அனுப்பிச்சுதான். ஜாக்லின் எப்படி ஆனந்தி சொன்னதை காப்பி அடிச்சாங்களோ அதே மாதிரி சத்யா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அன்சிதா வந்து காப்பி அடிச்சிட்டாப்ல. எனக்கு இந்த பொம்மை போக கூடாது, எனக்கு இந்த பொம்மை போக கூடாதுன்னு அவரு ஒரு பக்கம் உட்காந்துட்டாப்ல. இவங்கெல்லாம் கேம் விளையாட வந்திருக்காங்க, மிச்சம் திங்க உட்காந்துருக்காங்க, இல்ல அடுத்தவன் பண்றதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ண வந்திருக்காங்கன்னு தெரியல. சொந்தமா புத்தி இல்லாம ஏதோ சோக்காளி சோக்காளி மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சத்யா அன்சிதா மாதிரியே ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. பிக் பாஸ் பார்த்தாரு, ஏன்டா டேய் உங்க ஒவ்வொருத்தனும் கேம் ஆடுறோம்னு சொல்லி விடிய விடிய உட்காந்தீங்கன்னா நாங்க எங்க போறது, இன்னும் நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்றேன். பத்து நிமிஷம் தான், பத்து நிமிஷத்துல உள்ள பொம்மை உள்ள போனா உள்ள போ, இல்லைன்னா தூக்கிட்டு ரெண்டு பேரும் வெளில போனாங்கிற மாதிரி சொல்லி விட்டாரு. சரின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாங்க, புடிங்கிருவோம் கிடிக்கிறோம்லாம் முடிவு பண்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வா, நீயும் போவேனா நானும் போவேனா, ரெண்டு பேரும் நிப்புன்னு சொல்லி ஒரு நாள் ஃபுல்லா வேணா நிக்க வேணா, கடைசி பத்து நிமிஷம் நின்று ரெண்டு பேருமே வெளியேற்றி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி விஷாலு அண்டு ஜாக்லின் ரெண்டு பேருமே வெளியேறிட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு காரணம் வந்து புரிஞ்சிருக்கும், என்ன அப்படின்னா எதுக்காக ராணுவ குணம்லாம் திருப்பி பழைய ஆட்களை உள்ள விட்டாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் புரிஞ்சிருக்கும். ஏன்னா மெயினான ஆட்கள் எல்லாருமே வெளில, தீபக் வெளியில, அன்சிதா வெளியில, தர்சிகா வெளியில, முத்துக்குமரன் வெளில, இன்னைக்கு விஷாலு வெளியில, ஜாக்லின் வெளியில, மெயினான ஆட்கள் எல்லாருமே வெளில. மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்க ஆட்கள் எல்லாரும் உள்ளங்கும் போது ஆள் ஆளுக்கு சமாதானம் பண்ணி கடைசியில எங்க ரஞ்சித் அண்ணனுக்கே கொடுக்குறோம் கொடுத்துட்டு போயிட போறாங்க, இல்ல எவனுக்காக ஒண்ணு பண்ணி விட்டு கண்டென்ட்டே இல்லாம பண்ணிட போறாங்க. அப்படிங்கிறனாலதான் கரெக்ட் டைம்ல கரெக்டான ஒரு மூவ் எடுத்து பாத்தீங்கன்னா பழைய ஆட்களை உள்ள இறக்கி விட்டாங்க பிக் பாஸ் அப்படிங்கிறதா பாயிண்ட். சரி, ஃபைனலா நம்ம இந்த டாஸ்க்ல ஜெயிக்கிறவங்களுக்கு என்ன அப்படிங்கிறது வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். கேப்டன்சில ஒண்ணு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அது இல்லாம இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கேப்டன்சில அதாவது பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ரெண்டு பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஒன்று கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். பட் அது இல்லாம இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து இதுல வின் பண்றவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இந்த விஷயங்கள் தான் இப்போதைக்கு லைவ்ல நடந்த விஷயங்கள், சரிங்களா? சோ இது வரைக்கும் நடந்த விஷயங்களை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த ஜாக்லின் வந்து ஆனந்தி பேச்சை கேட்டுட்டு சாச்சனாவை மண்டைகள் ஒண்ணுது, சத்யா வந்து அன்சிதா பேச்சு அன்சிதா பண்ணதை பார்த்துட்டு அந்த மாதிரி முட்டாள்தனமா பண்ணிட்டு இருந்தது. பிக் பாஸ் எடுத்த ஒரு ஸ்மார்ட் மூவ், இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? இந்த பொம்மை டாஸ்க்ல யார் வின் பண்ணுவா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படியே மறக்காம கமெண்ட்ல போட்டு நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பை.